இந்த போர்க்குற்ற விசாரணை மீண்டும் ஒரு முறை பேசு பொருளாக வந்திருக்கின்றது. காரணம் என்னன்னு சொன்னால், ஐக்கிய நாடுகள் ஆணையத்தின் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டோக் அவர்கள் இப்பொழுது எதிர்வரும் 23ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தர இருக்கின்றார். அவர் 25ஆம் தேதி யாழ்ப்பாணமும் போக இருக்கின்றார். ஆகவே இது இப்பொழுது ஒரு பேசு பொருளாக மட்டுமில்லை, இது பேசப்பட வேண்டிய பொருளாக இருக்கின்றது. அதனால் தான் இன்று நாங்கள் முதலாவதாக அதனை எடுக்க இருக்கின்றோம். 4 நாள் விஜயமாக அவர் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கைக்கு வந்திருக்கின்றார். இப்பொழுது இந்த புதிய அரசாங்கத்திலே இது முதல் முறையாகத்தான் இந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதாவது மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வருவது. ஆகவே இதை நாங்கள் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்ற விடயம் இப்பொழுது முன்னிலை நிறுத்தப்பட்டு வருகின்றது. தாயக பகுதியிலும் சரி, இங்கேயும் சரி, நாங்கள் என்னென்ன செயற்பாடுகளை செய்யலாம், அதாவது போர்க்குற்றம் தொடர்பான சில விடயங்களை கலந்துரையாட இருப்பதாக சொல்லிக் கொண்டு வர்றபடியினால நாங்கள் இதனை சரியான முறையிலே ஆவணப்படுத்தி அவருக்கு கொடுப்பது, அல்லது அந்த கட்சிகள் சரியான முறையிலே அவர்களை சந்தித்து அந்த விவரங்களை கொடுப்பது, இது நிச்சயமாக இந்த அரசாங்கம் கொஞ்சம் விட்டுக் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்று சொன்னால், ராஜபக்ஷ அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதில் இவர்களுக்கு எந்தவித அச்சமும் இருக்காது. ஆனாலும் அந்த போர்க்குற்றம் இராணுவத்துக்கு எதிரான குற்றங்கள் என்று சொன்னால் அதிலே கொஞ்சம் அவர்கள் யோசிப்பார்கள். இருந்தாலும் எங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதே ஆழமான உண்மையாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் என்னென்ன விடயங்களை செய்ய வேண்டும், இப்பொழுது ஆரம்பிக்க வேண்டும். நாங்கள் என்னென்ன செய்யலாம், என்னென்ன விடயங்களை பேச வேண்டும், எங்களுடைய மக்களை அங்கே இருக்கின்றவர்கள் தான் ஏதாவது செய்ய வேண்டும். ஆகவே அவர்களை எப்படி நாங்கள் புலம்பெயர் சமூகங்கள் அவர்களை என்ன வழியிலே வழிப்படுத்தலாம் அல்லது அவர்களுக்கான கருத்து பரிமாற்றங்களை மேற்கொள்ளலாம் என்ற விடயத்தை இன்று நாங்கள் பேசலாம் என்று இருக்கிறோம்.